யார்கிட்ட? ஒரு இறை தூதர்கிட்ட, ஒரு நாட்டினுடைய அதிபர்கிட்ட அனஸ் அவங்க சொன்ன வார்த்தை என்ன? வல்லாஹி லா அத்ஹபு, அல்லாஹ் மேல சத்தியமா நான் போக மாட்டேன். ஆனா அடுத்து அனஸ் அவங்க சொல்கிறார்கள், வஃபி நஃப்ஸி அன் அத்ஹப லிமா அமரனி பிஹி. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எதுக்கு என்னை அனுப்புனாங்களோ அந்த வேலைக்கு போகணும்னு நான் நினைச்சேன். ஆனா ரசூலாட்ட நான் சொன்னேன், வல்லாஹி லா அத்ஹபு, நான் போக மாட்டேனே, நான் எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு இறை தூதரிடத்துல ஒரு நாட்டினுடைய அதிபர்கிட்ட அனஸ் அவங்க விளையாடுகிறார் என்று சொன்னால் அனஸ் இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பழகி இருக்கிறார்? இப்படி யாராவது நம்மள்ட்ட சொன்னா, ஒரு சின்ன பையன் போய் நம்ம வேலை சொன்னோம்னா அந்த அந்த சின்ன பையன்ல நான் செய்ய முடியாது, உங்களுக்கே நான் செய்யணும், அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? மண்டை கறந்த பத்தியா புள்ளைய வாக்கு வச்சிருக்கேன் இப்படி நாம பேசுவோம்ல. ஆனா ரசூலா என்ன சொல்றாங்க? அவங்க ரசூலாட்ட இந்த அனசியா என்ன சொல்றாங்க? நான் போக மாட்டேனே, நான் எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க. அதையுமே அனசியா சொல்றாங்க, நான் போனேன்னா வேலைக்கு போனேன், அங்கே கடை வீதிகளில் என்னை போன்ற சிறுவர்கள் எல்லாம் விளையாடி கொண்டிருந்தார்கள், நானும் அவங்களோட டீம்ல சேர்த்துட்டேன். டீம்ல சேர்த்தா அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்ன வேலையே மறந்து போச்சு. வேலையை மறந்துட்டு அனசியா விளையாடி கொண்டே இருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னா கொஞ்ச நேரத்துல வரும் அவர்கள் சூக்கில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இப்ப இதா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை கபில பி காஃபி, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போய் ஐசா அனஸனுடைய கழுத்து பிடரியை பிடித்து இழுக்கிறார்கள். அனஸ் அவர்கள் திரும்பி பார்க்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சிரித்துக் கொண்டே பிடரியை பிடித்தார்கள். பிரிச்சுட்டு, யா உனைஸ், நான் அனுப்பின வேலைக்கு போக போறியா இல்லையா? இதோ போறேன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் தான் போறேன். யாரு சொல்றா? 10 வருட காலம் அனஸ் ரலியல்லாஹு அல்லாஹ்வின் தூதரிடத்திலே வேலை பார்த்தார்கள். ஒரு வேலைக்கு அனுப்புன இடத்துல போய் விளையாண்டுட்டு நின்றுட்டாரு, மறந்துட்டாங்க. வேலைக்கு அனுப்புன ரசூல்லா எந்திரிச்சு வந்து கடை வீதியில் அவரை பிடிச்சு போறியா இல்லைன்னா அவர் போறாரு. இப்படி ஒரு நிலைமை நம்ம வீட்டுல நடக்கட்டுமே. பாப்பாவோ உமாவோ கீழே போய் பால் வாங்கிட்டு வா, கீழே போய் ஏதாவது மளிகை சாமான வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்பிட்டு அவன் என்ன பண்ணிடுவான்? குழந்தை போக்குல போய் விளையாண்டு இருக்கான். உடனே வாப்பா கீழே இறங்கி போய் நல்லா நான் சாத்தி சாத்தி அவனை அழுக விட்டு திரும்ப கொண்டாந்து வீட்டுல கொண்டாலும் மனசா. இப்படி இருக்கிற நமக்கு மத்தியில அல்லாஹ்வுடைய தூதருடைய செயல் என்ன? மெதுவா போறாங்க. அவருடைய போக்கிலே போய் அவர் கழுத்தை பிடித்து உனைஸ் போறியா இல்லையா அனஸ்தியாக ஓடுகிறார் என்று சொன்னால் குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும்? இப்படி இருக்கிறோமா? பெத்த பிள்ளைங்களே இன்னைக்கு இப்படி இல்லாத பெற்றோர்கள் இருக்கிறார்கள். எனி டைம் எப்ப பார்த்தாலும் ஒரு கடுகடு, ஒரு சிரிப்பே இல்லாம, ஒரு விளையாட்டே இல்லாம, ஒரு தன்மை இல்லாமல், ஒரு மென்மை இல்லாமல் சிறுவரிடத்திலே நம்முடைய பணிவை காட்டாமல் இருக்கிறோமே. ஆனா அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இந்த மாதிரி நீங்க இதை கம்பேர் பண்ணி பார்க்கறதா இருந்தா எப்படி நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கணும், அந்த நிலைமையில போய் நம்ம வச்சு பார்க்கணும். ரசூலுல்லாஹ் இடத்துல நான் இருந்தா என்ன பண்ணிருப்பேன் அப்படி வச்சு பார்த்துட்டு அப்ப நீங்க முடிவு எடுக்கணும். இல்ல நான் பணிவா இருந்திருப்பேன், இல்ல அனஸ்ட நான் அப்படி பேசிக்க மாட்டேன், இல்ல நானா இருந்தா அடிச்சிருப்பேன். அப்ப முடிவெடுத்து உங்களுடைய குணத்தை நீங்கள் தீர்மானிக்கணும். அப்ப நீங்க சொல்லணும், இல்ல நான் பணிவா இருந்திருப்பேன்னா ஓகே, நம்மளுடைய குணத்துல பணிவு இருக்கு. இல்ல நானா இருந்தா தூக்கி போட்டு சாத்தி இருப்பேன்னா நம்முடைய குணத்திலே கொஞ்சம் மாற்றம் வேண்டும் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களிடத்துல எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒரு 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 ரொமான்டிக்கா நடந்த ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, எவ்வாறு எனக்கு ஒரே தலை வலிக்குது அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படி பதில் சொல்றாங்கன்னா, எனக்கு முன்னாடி மூத்தா போயிட்டா உனக்காக நான் துவா செய்வேமா, உனக்காக அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுவேன் அப்படின்னு உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குடிச்சிட்டாங்க. அப்ப எப்ப நான் போவேன், எனக்கு பதிலா வேற யார் கூடயாவது என்ஜாய்மெண்ட்ல இருக்கலாம்னு பாக்குறீங்களா அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ரசூல்லா இப்ப நீ சொல்லக்கூடாதுமா, ரசூலா ஏன் தலையை நான் தான் தலையில கை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ரசூல்லா வழக்கம் சொல்றாங்க, இல்ல இல்ல நான் அப்படி சொல்லல, உனக்காக பாவ மன்னிப்பு தேடுவேன், உனக்காக இறைவனிடத்தில் பிரார்த்திப்பேன், உன்னுடைய குடும்பத்தாருக்காக பிரார்த்திப்பேன், உன் மீது எனக்கு அதிக பாசம் இருக்கிறது, உன் மேல எனக்கு அதிக அக்கறை இருக்கு, அதனாலதான் உங்க வாப்பாவை எனக்கு பின்னாடி இந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவராக நான் ஆக்கலாம் என்றெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறேன் இப்படின்னு விளக்கம் கொடுத்து ஆயிஷா அவருக்கு மனம் மணக்கல. அதோட அந்த சம்பவம் முடிகிறது. அது ஒரு வேற சம்பவம் அப்படியே தொடருது. ஆனா இந்த இடத்துல இந்த மாதிரி நாம ஏதாவது ஒண்ணு போய் நம்முடைய மனைவிகள்கிட்ட சொல்ல முற்படுவோம், அவங்க அப்படியே தலைகீழ புரிஞ்சுப்பாங்க. நம்ம என்ன சொல்ல வரோமோ அதற்கு நேர் எதிராக ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு, இல்லை நீங்க இப்படித்தான் சொன்னீங்க, நீங்க எப்படி எங்க அம்மாவை எப்படி சொல்லலாம், என் தம்பி எப்படி இப்படி நீங்க சொல்லலாம், என் அக்கா எப்படி இப்படின்னு வரும்பொழுது நமக்கெல்லாம் அப்படியே வரும் பாருங்க சூடு, மண்டை சூடாகி அடிச்சிடலாம் போலதான் இருக்கும். ஆனா அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க, இல்லம்மா அப்படிலாம் இல்ல, எனக்கு உன் மேல பாசம் இருக்கு, நான் உனக்காக பாவ மன்னிப்பு தேடுவேன், உனக்காக அல்லாஹ்ட்ட பிரார்த்திப்பேன் என்று சொல்லி அந்த நிலையில் கூட மென்மையாக நடந்தாங்க. அதனாலதான் இறைவன் கூட தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றா, பிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். முகமதே, நீங்க ஏன் தெரியுமா இப்படி இருக்கிறீங்க? அல்லாஹ்வினுடைய அருளால், பிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், இறைவனுடைய அருளால் நீங்கள் இப்படி மென்மையாக நடந்து கொள்கிறீர்கள். வலவ் குன்த ஃபல்லன், நீங்கள் கடினமுள்ளவுடைய, வலவ் குன்த ஃபல்லன், நீங்கள் முரட்டுத்தனமுடையவராக இருந்தால், அவ் கலீலல் கல்வி அல்லது கடின உள்ளமுடையவராக இருந்தால், ல அன்ஃபல்லூ மின் ஹவுலிக ஃபஅஃபு அன்ஹும். நீங்க அப்படி மட்டும் இல்லைன்னு வைங்க, உங்களை சுத்தி இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்காது. நீங்க ஒத்த வார்த்தை சொன்னா குதிரையை தூக்கிட்டு போய் கடல்ல விடுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்காது. நீங்க சொல்றது தப்பாவே இருந்தாலும் அதை செய்வதற்கு ஒரு கூட்டம் இருக்காது. மென்மையாகவே நீங்கள் நடக்கிறீர்கள், அதனாலதான் உங்களை சுத்தி இவ்வளவு கூட்டம் இருக்கிறது சொல்லி அல்லாஹ்வின் தூதருடைய பணிவை, அந்த தன்மையை, அந்த கனிவான பண்பை இறைவன் தன்னுடைய திருமறையிலே குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இது ஒரு இடம் மட்டும் இல்ல, நம்ம எங்கெல்லாம் கோட்டை விடுவோமோ எங்கெல்லாம் நமக்கு பணிவு வராதோ, எங்கெல்லாம் பணிவை பற்றிய சிந்தனையே நம்மிடத்துல இருக்காதோ, அங்கெல்லாம் ரசூலா பணிவாக தான் இருந்தாங்க. இன்னும் சொல்வதா இருந்தால் இதே மாதிரி நமக்கு ஒரு மனைவி, ரசூலாக்கு எத்தனை மனைவிங்க? சத்தமா 11 மனைவி ரசூலா மென்மையா தான் ஹேண்டில் பண்ணாங்க. ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனைவியுடைய வீட்டில் இருக்கிறாங்க. இன்னொரு மனைவி என்ன செய்யறாங்கன்னா கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து விடுறாங்க. சரி, இந்த சாப்பாடு ரசூலாக்கு பிடிக்கும், கொடுத்து விட்டா கொஞ்சம் சாப்பிடுவாங்களா எண்ணத்துல இன்னொரு மனைவி வீட்டில் இருக்கிற பொழுது இன்னொரு மனைவி என்ன செய்யறாங்க, சாப்பாடு கொடுத்து விடுறாங்க. அதை கொண்டு வர சஹாபி கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட நீட்ட பக்கத்திலேயே அந்த வீட்டினுடைய மனைவி பக்கத்திலேயே நிற்கிறாங்க. பார்த்த உடனே அந்த மனைவிக்கு கோபம் வந்துச்சு. நாங்க தான் இருக்கிறோம்ல, நாங்க தான் சாப்பாடு கொடுப்போம்னு ஓங்கி தட்டை ஒரு தட்டு கீழே விழுந்து கொட்டி போச்சு, தட்டு உடஞ்சு போச்சு. உடனே ரசூலா அங்க இருக்கக்கூடிய சஹாபாக்கள் அந்த அந்த தோழர்கள் சொல்றாங்க, உங்களுடைய அன்னையர்கள் ரொம்ப ரோசக்காரியா இருக்காங்க, நீங்க ரொம்ப ரோசப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடஞ்ச தட்டை எடுத்து ஒரு பக்கமா ஓரமா வச்சுட்டு அந்த வீட்டில் இருந்த இன்னொரு தட்டை அந்த சஹாபிட்ட கொடுத்து கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒண்ணு நம்ம வீட்டுல நடந்தா தட்டு உடையிறதுக்கு முன்னாடியே மூச்சு உடஞ்சிருமா இல்லையா? நடக்கும். ஏன் தட்டை உடைக்கிற, ஏன் சாப்பாட்டை கீழே கொட்டுற அப்படின்னு நாம பார்ப்போம். ஆனா ரசூலா என்ன பார்த்தாங்க, நான் இந்த வீட்டுல இருக்கிறேன், எனக்கு இன்னைக்கு அவங்க வீட்டுல இருக்க வேண்டிய நாள், அவங்க உணவு தருவாங்க, அவங்க ஒரு எதிர்பார்ப்புல இருப்பாங்க, அவங்க ஒரு ஆசையில இருப்பாங்க. அப்ப இப்படி ஒரு உணவு வருவதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு பொசசிவ்னஸ்ல இல்ல இது என் ரசூலா என் கூட தானே இருக்காங்க, நாங்க பார்த்துக்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர்கள் இப்படி செய்து விட்டார்கள், இந்த தட்டை தட்டி விட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த இடத்துல உண்மையதான் கத்தல, திட்டல, அடிக்கல, எதுவுமே பண்ணல. எல்லா இடத்துலையும் சாப்பிட்டா எப்படி எல்லாம் ஹேண்டில் பண்ண முடியுமோ, எப்படி சொன்னா புரியுமோ அப்படிதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எல்லா இடத்துலையும் கையாண்டார்கள். இன்னும் சொல்ல போனா எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வீட்டுல இருக்கிறத பத்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்கள் வீட்டுல இருந்தா நீங்க எல்லாம் என்ன வேலை பார்ப்பீங்களோ அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பார்ப்பாங்க. இறை தூதருங்கிறதுக்காக படுத்தே கிடக்க மாட்டாங்க, ஒரு நாட்டினுடைய அதிபதிங்கிறதுக்காக சும்மாவே இருக்க மாட்டாங்க. வீட்டுல உட்காந்து செருப்பு தைப்பாங்க, வீட்டுல உட்காந்து துணியை தைப்பாங்க. எல்லா வேலையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பார்ப்பார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்களிடையே, மனைவிமாரிடையே, பிள்ளைகளிடையே எவ்வளவு சர்வ சாதாரணமாக புழங்கி வாழ்ந்து எல்லோரும் தன்மையாக கனிவாக நடந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். ஒரு இடத்துல மட்டும் பணிவு அது கிடையாது. எல்லா இடத்திலும் நம்முடைய குணம் என்னவாக தான் இருக்கணும், பணிவாக தான் இருக்கும். எங்கே பணிவை காட்ட வேண்டுமோ அங்கே பணிவை காட்டணும், எங்க கோபத்தை காட்டணுமோ அங்கதான் கோபத்தை காட்டணும். எல்லா இடத்திலும் கோபத்தை காட்டினால் யாராவது நம்மளை சுத்தி இருப்பாங்களா? யாராவது நம்மள்ட்ட வந்து பேசுவாங்களா? யாராவது நம்மளை சுத்தி வாழணும், இவரோட அண்டணும், இவர்கிட்ட பேசி ஒரு பழக்கத்துல இருக்கணும், ஒரு டச்சில் இருக்கணும், யாருக்காவது என்ன வருமா?
ஒருத்தருக்கும் வராது. எப்ப வரும்? நாமுடைய பேச்சுல பண்பு இருந்தால், கனிவு இருந்தால், நம்முடைய செயல்பாடுகள் ஒரு தன்மையான செயல்பாடுகள் இருந்தால் எல்லா மக்களும் நம்மை சுற்றி வருவார்கள். எனவே அந்த பண்பு, அந்த பணிவுங்கிற பண்பை நம்முடைய வாழ்க்கையில நம்ம அதிகமா எடுக்கணும். அதே மாதிரி எந்த அளவுக்கு ரசூலா இருந்திருக்கிறாங்கன்னா, நான் சொல்ற செய்தி எல்லாத்தையுமே நான் எப்படி நீங்க பார்க்கணும், ரசூல்லா ஒரு இறைத்தூதர், ஒரு நாட்டினுடைய அதிபதி, அந்த ஆங்கிலே பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி அப்துல்லா இப்னு அம்ர் அப்படிங்கிற ஒரு சஹாபி, அந்த சஹாபியை பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து எப்படின்னா, இவர் எப்ப பார்த்தாலும் நோன்பே வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. யாரு கம்ப்ளைண்ட் பண்றா? அவருடைய மனைவி ரசூலாட்ட வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த அப்துல்லா இப்னு அம்ர் என்ன செய்றாரு, எப்ப பார்த்தாலும் நோன்பே வச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ரசூல்லா கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு. கூப்பிடுப்பா அப்துல்லா இப்னு அம்ர் அப்படி சொல்லல, ரசூல்லா கிளம்பிட்டாங்க அப்துல்லா இப்னு அம்ர் வீட்டுக்கு. வீட்டுக்கு போனா அப்துல்லா இப்னு அம்ர் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. ரசூல்லா வர்றதை பாக்குறாங்க. சரி ரசூல்லா வர்றாங்க போல, தலவாணி எடுத்து கொடுப்போம்னு தலவாணி எடுத்து தூக்கி கொடுக்குறாரு. கையில கொடுக்கல, நல்லா கவனிங்க, தூக்கி தான் போறாங்க. ரசூல்லாட்ட நீங்க இப்படி உட்காருங்க, இப்படி வர்றாங்கன்னா இப்படி உட்காருங்க அப்படின்னு சொல்லி அப்துல்லா இப்னு அம்ர் அவங்க எடுத்து தூக்கி போறாங்க. ரசூல்லா தலவாணியை தள்ளி விட்டு அவருக்கு பக்கத்துல வந்து உட்காந்துறாங்க. எப்பா என்ன நீ நோன்பு வச்சுட்டே இருக்கிறியா, கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னு அந்த சஹாபி என்ன செய்றாரு, ஆமா ரசூலா எனக்கு நோன்பு வைக்கணும், அதுல ஒரு விருப்பம் இருக்கு, ஒரு நன்மையை நாடி நான் செய்கிறேன் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல அப்படியெல்லாம் இந்த மார்க்கத்துல கட்டாயம் கிடையாது, அப்படி நீ ஒண்ணும் இந்த மார்க்கத்துல நோன்பு வைக்கணும் அவசியம் கிடையாது, உன்னுடைய நோன்பை நீ குறைச்சிக்க அப்படின்னு அந்த சஹாபி கேட்கிறாரு. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு 3 நோன்பு வச்சுக்கிட்டா மாசத்துக்கு, சரிப்பா வச்சுக்க, சலாச வச்சுக்க. உடனே அந்த சஹாபிக்கு நிலை கொள்ளல, என்னப்பா நம்ம அனுமதி கொடுக்க மாட்டாருன்னு நினைச்சிட்டோம், உடனே 3க்கு கொடுத்துட்டாங்க, அப்போ ஒரு 5 வச்சுக்கவா, சரி 5 வச்சுக்க. சரி அடுத்த அந்த சஹாபிகளை ஒரு 7 வச்சுக்கவா, 7 வச்சுக்க, ஒரு 9 வச்சுக்கவா, வச்சுக்க, இப்படின்னு ரசூலா கொடுத்து. இப்ப நம்மள கூட நிறைய பேர் இருப்போம், காசே தரமாட்டான்டா அந்த ஆளு அப்படின்னு போய் ஒரு 1000 ரூபாய் கேட்கும்போது பொசுக்குன்னு ஒரு 1000 ரூபாய் எடுத்து கொடுத்து ஒரு இன்னொரு 500 ரூபாய் தான் கொடுங்க கேட்போம்ல. அந்த மாதிரி அந்த சஹாபி 3 நோன்பு பர்மிஷன் ஓகே, 5 ஓகே, 7 ஓகே, 9 ஓகே தானே. அடுத்து ஆரம்பிச்சாங்க. ரசூலா பார்த்தாங்க, இவர் இப்படியே விட்டோம்னா 11, 12, 13 இப்படியே போவாரு. ஏப்பா நிறுத்து. ரசூலா சட்டத்தை சொல்லிட்டாங்க, லா சௌமுன் ஃபௌக சௌமு தாவூத். தாவூத் நபி எப்படி நோன்பு வச்சாங்களோ அதுதான் நோன்பு. எப்படி சத்ரு தஹர் மாசத்துல பாதி வச்சுக்க, எப்படி சியாம் யௌமின் வ இஃப்தாரி யௌமின், மாசத்துல பாதி வைக்கணும், ஒரு நாள் நோன்பு ஒரு நாள் நோன்பு இல்லாமல், ஒரு நாள் நோன்பு ஒரு நாள் நோன்பு, இப்படியே ரொட்டேஷன் சட்டை தான் முடிச்சுட்டாங்க ரசூலா. இப்படி ஒருத்தர் நம்மகிட்ட வர்றாரு, பேசுறாரு, ஏதோ ஒரு கேள்வி கேட்கிறாரு, வரிசையா உங்களை நோண்டிக்கிட்டே இருக்கிறாரு. என்ன சொல்றே, நிறுத்துற முத பல்ல கடிச்சு நிறுத்து, முத கேள்வி கேட்க தெரியுமா, பேச தெரியுமா, இப்படின்னு பாடம் தான் எடுத்துருக்கும். ஆனா ரசூலா என்ன செஞ்சாங்க, 3 சரிப்பா, 7 சரிப்பா, 9 சரிப்பா, அடுத்துதான் சட்டத்தையே சொன்னாங்க. அது எப்படி நான் ஆறு சொல்லியிருக்கேன், நோம்புனா இதான் நோம்பு, இதுதான் சட்டம், இப்படிதான் நீ ஃபாலோ பண்ணணும், இதுக்கு மேல நீ போகக்கூடாது, ஒரு நாள் நோன்பு இருக்கணும், ஒரு நாள் நோன்பு வைக்கக்கூடாது, A to Z சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தை கொடுத்தாங்க.
அப்ப இன்னைக்கு கூட பல பிரச்சனைகளை பேசக்கூடிய இடத்துல ஒரு சில மனிதர்கள் இருப்பாங்க. அவங்களாம் எப்படின்னா, அவங்க போய் பேசினா அந்த பிரச்சனை தீர்ந்துரும் இருக்கும். இவர் ஒரு ஸ்டெப்பை முன்ன எடுத்துட்டாருன்னா அந்த பிரச்சனை ஒண்ணுமே இல்லாம போயிடும். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல கூட, அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல கூட அந்த மனிதருக்கு ஒரு எண்ணம் இருக்குன்னா, நான் போய் அவன்கிட்ட பேசணுமா, என்னைய விட சின்ன பையன், நான் பார்த்து வளர்ந்த பையன், அவன்கிட்ட போய் நான் பேச முடியுமா இப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால எத்தனையோ பிரச்சனைகள் இன்றைக்கும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா ரசூலா என்ன பார்த்தாங்க, கம்ப்ளைண்ட் வந்துச்சு, கூப்பிடு அப்துல்லா சொன்னா ஓடி வருவாங்களா மாட்டாங்க? சொன்னா ரசூலா ஏப்பா அந்த அம்ரை கூட்டிட்டு வாங்கன்னா சஹாபாக்கள் சொன்னா இல்ல நான் வர முடியாது அப்படின்னு அந்த சஹாபி சொல்ல போறாரா? சொல்ல போறது இல்லை. கூப்பிட்டா ஓடி வர்ற இடத்துல அந்த சஹாபி இருக்கிறார். கூப்பிட்டா சொன்ன உடனே செய்யற இடத்துல அந்த சஹாபி இருக்கிறார். மனம் வந்து செய்யக்கூடிய ஒரு சஹாபி. ஆனா ரசூலா என்ன பார்த்தாங்க, நம்ம போவோம் ஒரு சேஞ்சுக்கு, ஒரு டிஃபரெண்ட்டுக்கு, நம்ம இங்க போய் அட்வைஸ் பண்ணுவோம், நம்ம இங்க போய் சொல்லுவோம்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா தலைவாணியை தூக்கி போறாங்க. தலைவாணியை இப்ப நம்ம வீட்டுக்கே ஒரு ஆள் வர்றாரு, இந்தாப்பா பிஸ்கட் சாப்பிட்டுன்னு தூக்கி போட்டா ஒத்துக்குவாரா? நான் நாயா, நீ கொடுத்து நீ தூக்கி போட்டு நான் சாப்பிடணுமா அப்படின்னு ஈகோ காட்டுவாங்க. ஆனா ரசூல்லா வீட்டுக்கு வர்றாங்க, அப்துல்லா இப்னு அம்ர் என்ன செய்கிறார், உட்காருங்க, அந்த பேச்சம்பழத்தினுடைய இலைகளால் செய்யப்பட்ட தலவாணியை தூக்கி போடுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் நீ கீழே தான் உட்காந்துருக்க, நானும் கீழே தான், இலையை வச்சு கீழே உட்காந்து. இது மாதிரியாக எவ்வளவுக்கு எவ்வளோ சஹாபாக்களிடத்துல, பிள்ளைகளிடத்துல, மனைவிமாரிடத்துல பண்பாக, கனிவாக, தன்மையாக நடக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பண்பாக நடக்கும். ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதர்கள் கடை வீதிகளில் போயிட்டு இருக்கிறாங்க. சஹாபாக்கள் அம்பு எரிஞ்சு விளையாடுறாங்க. அதை பார்த்தாங்க ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரே குஷி, நானும் வரேன், போய் ஒரு டீம்ல சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்துக்கிட்டா சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் எதிர்த்தாப்புல நிற்கிறாங்க, நாங்க எப்படி உங்களுக்கு எதிரா அம்பு எரிஞ்சு நான் எரிய மாட்டேன் அப்படின்னு அந்த எதிரடிக்கிற கூட்டம் அப்படியே நின்றுச்சு. ரசூலா பார்த்தாங்க, இதே மாதிரி அங்கே போய் நின்னோம்னா அதே பிள்ளைய இவங்களும் பாடுவாங்க, நான் ரெண்டு பேருக்கும் அம்பே நான் நிற்கிறேன் அப்படின்னா. இப்படி சர்வ சாதாரணமாக ஒரு இறை தூதர், ஒரு நாட்டினுடைய அதிபதி எப்படி இருந்தாங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு தன்மையாக, கனிவாக, பண்பாக, மக்களோடு மக்களாக இருந்தார்களோ அவ்வளோ அப்படி இருந்தாங்க ரசூலா. அதனாலதான் அவரை சுத்தி ஒரு கூட்டம் இருந்தது. அதனாலதான் அவர்கள் அவ்வளோ நேசிக்கப்பட்டார்கள். உயிரையும் கொடுப்போம், வாயில சொல்லலை. எந்த சஹாபியும் நான் உங்களுக்காக உயிரை கொடுப்பேன், உங்களுக்காக போர்க்களத்துக்கு வருவேன், உங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன் சொன்ன சஹாபியுடைய வரலாறு எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. எல்லாருடைய உயிரும் போர்க்களங்களில் தான் போயிருக்கு. இந்த போர்ல நான் கலந்துக்கல, பத்ரில் நான் கலந்துக்கல, உஹதுல கலந்துக்கிட்டா என்னுடைய வீரத்தை நீங்க பார்ப்பீங்கன்னு ஒரு சஹாபி சொன்னார். அதே போல உஹதுல கலந்து கொண்டால் அவருடைய உயிர் அங்கேயே தான் போகும். இப்படிதான் இருந்தாங்க சஹாபி. எப்படி உருவானாங்க?
எப்படி வந்தாங்க இவ்வளவு பெரிய கூட்டம்? மதீனாவை உருவாக்கி சஹாபாக்களை உருவாக்கி எப்படி உருவாக்கினார்கள்? ஒரே ஒரு பண்பு தான் பணிவு. யார்கிட்ட பேசினாலும் எங்க பேசினாலும் எதுல பேசினாலும் எப்படி பேசினால் அவர்கள் சொல்லுவார்கள், எப்படி பேசினால் அவர்கள் கேட்பார்கள், அந்த இடத்துல எப்படி சொன்னா அவங்களுக்கு புரியுமோ அது மாதிரி பணிவாகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எல்லா இடத்திலும் இருந்தார்கள் என்றால் நாமும் அதை தான் பின்பற்றோம். நம்மிடத்திலும் அந்த பணிவுங்கிற எண்ணம் எப்போதுமே இருக்கும். இன்னும் சொல்ல போனா நம்ம இடத்துல இந்த பணிவுங்கிற பண்பு வராததுக்கு ஒரு முக்கியமான காரணம் நம்மை விட கீழே எல்லாத்தையும் நினைக்கிறதா ஒரு மெயின் காரணம்னு நினைக்கிறேன். நம்மள்ட்ட அறிவு இருக்கும், நம்மிடத்துல பொருளாதாரம் இருக்கும், அதிகாரம் இருக்கும், அந்தஸ்து இருக்கும். இப்படி இருக்கிற எல்லாருமே என்ன செய்வோம்? நமக்கு கீழ் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவரிடத்துல பணிவு காட்டுவதற்கு நம்முடைய உள்ளம் மறுக்கும், வராது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் நம்மள்ட்ட இருக்கிற இந்த பொருளாதாரம், என்னிடத்துல இருக்கிற இந்த அந்தஸ்து, என்னிடத்துல இருக்கிற இந்த அதிகாரம் முழுக்க முழுக்க என்னால் வந்தது அப்படிங்கிற எண்ணம். நான் சம்பாதிச்சதுதான் இந்த காசு, என்னுடைய உடல் உழைப்பால் என்னுடைய திறமையால் வந்ததுதான் இந்த அதிகாரம், என்னுடைய உடல் உழைப்பால் வந்ததுதான் இந்த அந்தஸ்து. நான் ஏன் மற்றவருக்கு பணிவா நடக்கணும்? நான் ஏன் மற்றவர்கிட்ட தன்மையா பேசணும்? நான் காசு கொடுக்குறேன் நீ செய்யும், நான் சொல்ற வேலையை செய்ய, அதுதான் உன் வேலை இப்படிங்கிற எண்ணம் தான் நம்மிடத்துல பணிவை வரவிடாமல் தடுக்கிறது. அப்படியான எண்ணம் கொண்ட அத்தனை பேருக்கும் இறைவனுடைய திருமறை குர்ஆன்ல பதில் சொல்றான். எப்படின்னா, சூரத்து சுஹ்ருஃப்ல அல்லாஹ் பதில் சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தூதுத்துவம் வந்தப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொன்ன வார்த்தைகளை இறைவன் வசனங்கள் அப்படியே பட்டியல் போட்டுக்கிட்டே வருவான். அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்னென்ன பேசினாங்க, எப்படி எல்லாம் சிந்திச்சாங்க அப்படின்னு சொல்லும் போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொன்ன ஒரு முக்கியமான கருத்து, இந்த சமுதாயத்துல எத்தனையோ செல்வந்தர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ உயர்ந்த அந்தஸ்தில் உடையவர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ சமுதாய தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் இந்த தூதுத்துவத்தை கொடுக்காம இந்த இப்ராஹிமுக்கு போய் கொடுத்துட்டானே அப்படின்னு ஒரு மக்கள் கருத்து வைக்கிறாங்க. அதுக்கு ரசூலா இறைவன் பதில் சொல்றான், அஹும் யுக்ஸிமூன ரஹ்மத்த ரப்பிக்க, நீங்க அல்லாஹ்வுடைய அருளை பங்கு வைக்கிறீர்களா? நஹனு கஸ்ஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலகத்திலே உங்களுக்கு வாழ்வாதாரத்தை பங்கிட்டு கொடுத்தது நான் இறைவன் சொல்கிறான். நீ நினைக்கிற இந்த இப்ராஹிமுக்கு பதிலா வேற யாருக்காவது அந்த தூதுத்துவத்தை கொடுக்கலாம் நீ நினைக்கிற, அதை நீ முடிவு பண்ணாத. அந்த தூதுத்துவத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுப்பது, இந்த பூமியில உங்களுக்கு வாழ்வாதாரத்தை பிரித்தளிப்பது எல்லாம் என்னுடைய வேலை என்று சொல்லி இறைவன் குர்ஆன்ல சொல்றான். இன்னைக்கு உன்ட செல்வம் இருக்கு, அது உன்னால வந்ததில்லை. இன்னைக்கு உன்ட அதிகாரம் இருக்கு, அது உன்னுடைய உடல் உழைப்பால் வந்ததில்லை. இன்னைக்கு உன்ட அந்தஸ்து இருக்கு, அது உன்னுடைய உடல் உழைப்பால் வந்ததில்லை. அது எல்லாம் நான் கொடுத்தது. உன்னை உயர்த்தி வைப்பதற்கும் அவனை தாழ்த்தி வைப்பதற்கும் நான் தான் காரணம்.
உன்னைய மேனேஜர் ஆக்குறதுக்கும் உனக்கு கீழே ஒரு லேபரரை வச்சதுக்கும் நான் தான் காரணம். உன்னைய மேனேஜர் ஆக்கி உனக்கு மேல ஒருத்தனை வச்சிருக்கேன்ல, அதே மாதிரி உன்னைய மேனேஜர் ஆக்கி உனக்கு கீழ் பணி செய்வதற்கு நான் தான் வச்சிருக்கிறேன். நீ பங்கு போடாத, என்னுடைய அருளை நீ யாருக்கும் பங்கிட்டு கொடுக்காதே என்று சொல்லி இறைவன் கடுமையான வார்த்தைகளை எச்சரிக்கிறாரே. அந்த எச்சரிக்கை தான் நம்முடைய எச்சரிக்கை. இன்னைக்கு உங்கள்ட்ட காசு இருக்கும், இன்னைக்கு ஒரு கம்பெனிக்கு நீங்க ஓனரா இருப்பீங்க, இன்னைக்கு ஒரு கம்பெனிக்கு மேனேஜரா இருப்பீங்க. ஒரு நாள்ல ஒரு டெர்மினேஷன் லெட்டர் போட்டாலும் சொல்லி முடிஞ்சு. ஒரே ஒரு லெட்டர் போதும். அவன் சீல் அடிச்சு சைன் போட்டு ஒரு லெட்டர் கொடுத்தானா உங்க மேனேஜர் போஸ்ட் காலி. அது என் கையில இருக்கு, இறைவன் சொல்றான். அதை நான் தான் கொடுப்பேன். உன்னைய மேனேஜர் ஆக்கினது நான், உன்னைய ஓனர் ஆக்கினது நான், உனக்கு அதிகாரத்தை கொடுத்தது நான், உனக்கு அந்தஸ்தை கொடுத்தது நான். அது உன்னுடைய அறிவால், உன்னுடைய திறமையால், உன்னுடைய சிந்தனையால், உன்னுடைய உடல் உழைப்பால் வரவே இல்லை. எல்லாம் என் கையில இருக்குன்னு இப்ராஹிம் நபியுடைய சமுதாயத்துக்கு இறைவன் சொன்னானே, அந்த வசனத்துல உள்ளத்துல நிறுத்தின யாரையுமே கீழே பார்க்கவே மாட்டேன். மேனேஜரா இருக்கிற நீங்க உங்களை எப்படி பார்க்கிறீங்களோ அதே மாதிரிதான் உங்களுக்கு கீழ் பணி செய்பவர்களே நீங்கள் பார்க்கிறீர்கள். எப்ப இந்த எண்ணம் வரணும், அல்ல இன்னைக்கு கொடுத்துருக்கான், நாளைக்கு கேரண்டி இல்லையே, வாரண்டிக்கார கழுத்துல மாட்டிட்டு நம்மளா வரலையே, மேனேஜரா இத்தனை வருஷம் இருப்ப, ஓனரா இத்தனை வருஷம் இருப்ப, அல்ல கேரண்டி கார்டு கொடுத்துறாங்க போல, அல்ல எப்ப வேணாலும் வாங்குவா, அல்லா கொடுத்துருக்கா, எப்ப வேணா இருப்பான். இப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அது எதுவா இருந்தாலும், பதவி மட்டும் இல்லை, செல்வமா இருக்கட்டும். எத்தனையோ பேர் ஒரு நைட்ல ஆண்டி ஆகலையா, எத்தனையோ பேர் ஒரு நைட்ல பணக்காரன் ஆகலையா? அந்த மாதிரி அல்லாஹ் நினைத்தால் என்னை மாற்றி விடுவார் என்று நீங்கள் நினைத்தால் யாரிடத்திலும் பணிவுதான் வரும். யாரிடத்திலும் திமிரா பேச மாட்டோம், யாரிடத்திலும் எடுத்தறிஞ்சு பேச மாட்டோம். அவன் டீ பாயா இருக்கட்டும், பாத்ரூம் கழுவுறவனா இருக்கட்டும், தர உடைக்கிறவனா இருக்கட்டும், எவனா இருந்தாலும் எப்பா நாளைக்கு நானும் அந்த நிலைமைக்கு வந்தாலும் வந்துடும். இப்படி பாருங்க, பணிவு தானா பயத்துல வரும். என்னைக்குமே அந்த பணிவு உங்களுடைய உள்ளத்தை விட்டு போகாது. இன்னைக்கு இருக்கிற நிலைமையை வச்சு யாரையாவது தன்மை இல்லாமல் பேசினோம் என்று சொன்னால், யாரையும் பணிவாக நடத்தாமல் இருந்தோம் என்று சொன்னால், இறைவன் நாடினால் ஒரே ஒரு பேப்பர் உங்க வாழ்க்கையை மாற்றி போட்டு விடுகிற நிலைமையில இருக்கிற நாம எல்லா இடத்திலும் பணிவாக நடக்க ஆரம்பித்து விடுவோம். என்ன சொல்றாங்க என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு இடத்துல சொன்னாங்க, மா நகசத் சதகத்தன் மின் மாலி, எந்த ஒரு தர்மமும் யாருடைய செல்வத்தையும் குறைக்காது. வமா ஸாதல்லாஹு அப்தன் பி அஃபின் இல்லா இஸ்ஸன், அல்லாஹ் ஒரு அடியான் பிற அடியானுடைய பாவங்களை மன்னிக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை உயர்த்துவான். அதே மாதிரி சொல்லிட்டு அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வமா தவாலா அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபல்லாஹு, யார் ஒருவருக்கொருவர் தன்மையாக நடந்து கொள்கிறாரோ, யார் ஒருவருக்கொருவர் பணிவாக நடந்து கொள்கிறார்களோ அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை உயர்த்தாமல் இருப்பதே இல்லை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். அதே மாதிரி இன்னொரு இடத்துல சொன்னாங்க, இன்னல்லாஹ ரஃபீகுன், அல்லாஹ் மென்மையானவன், யுஹிப்பு ரிஃப்க், அவன் மென்மையைத்தான் அதிகம் விரும்புகிறான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள். எனவே இது போன்ற எச்சரிக்கையை நம்முடைய உள்ளத்தில் பதிவு செய்து எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த நேரத்தில் இருந்தாலும் எவ்வளவு டென்ஷன் இருந்தாலும் எதிரில் இருப்பவர்கள் யார், எப்படி பேச வேண்டும், என்ன பேச வேண்டும், எவ்வளவுக்கு எவ்வளவு பணிவாக பேச வேண்டுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பணிவாக பேசி இறைவனுடைய உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய நல்ல ஒரு மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.